மலம் மாற்றித் தயாயென்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஆறாம் தந்திரம் 1610வது மந்திரம். காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த போதமும் காணா என வந்து காட்டினன் நந்தியே அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான ஒரு திருமந்திரம் தான். ஏன்னா ஊனக்கண், பார்க்க முடியாத கண், உணர முடியாத உணர்ச்சிகள், சொல்ல முடியாத அனுபவங்கள். அப்ப கண்ணும் இருந்தும் காதும் இல்லாமலும் கோணாத போகம்ன்றாரு. இப்ப நாதாந்தம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நாதாந்தம் அப்படின்றது 36 தத்துவங்களை கடந்த ஒரு நிலை. அப்போ கோணாத போகம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு சொல். அதுல என்ன அர்த்தம்னு சொன்னா, கண்டிப்பாக நிறையக்கூடிய பேரின்ப ஆனந்தம், இந்த அதை தான் அவர் சொல்றாரு. It's a perfect way of attaining the போகம் அப்படின்றத ரொம்ப அருமையா சொல்றாரு. கூடாத கூட்டம் அப்படின்றது வந்து இந்த இடத்துல யாருக்குமே இல்லாத ஒரு எக்ஸ்போசரா ஜாஸ்தியா சொல்றாரு. நானாத நாணம் அப்படின்னா நாடுவதற்கெல்லாம் இடமில்லாமல் பற்றோடு அந்த இதை நம்ம கிடைக்கும் போது அதெல்லாம் எனக்கு கிடைச்சா என்னெல்லாம் காட்டினா அப்படின்றாரு. கண்ணு இல்லை அப்படின்றது இல்ல, எனக்கு வந்து புறக்கண்கள்லாம் பார்க்க முடியாத அருட்காட்சிகளை காமிச்சான், காதால கேட்க முடியாத நிறைய விஷயங்களை எனக்கு சொன்னான், சின்முத்திரைகள் உபதேசம், கூடி பிரியாத சேர்க்கையும் மாறுபடாத சிவானந்தமும் பற்றும் நாதாந்த திருவடி உணர்வும் காண்க என்று காட்டியறில் நான் நந்தி பெருமாள் அப்படின்னு. Entirely new world of concept. And அதை வந்து அவர் சொல்றதுதான் பெரிய அனுபவம். ஏன்னா நமக்கு இந்த கடவுள் வழிபாட்டுல வந்து கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு தான் சொல்லுவாங்க. இந்த திருமூலர் மட்டும் அவர் எக்ஸம்ஷன் கேஸ் அவர். ஏன்னா அவர் வந்து எல்லாமுமாகவும் இருந்தவர். அதனால அவருடைய அனுபவத்தை நமக்கு இங்க சொல்ல வருகின்றார். எந்த அளவுக்கு நான் உணர்ந்தேன்னு தெரியல, உங்களுக்கு உணர்த்த முற்பட்டேன்னு புரியல. மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா. வணக்கம்.
நன்றி ஐயா. அருமையான விளக்கம் ஐயா. மிக்க நன்றி. வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1610வது திருமந்திரம். சொல்லில் அடங்கா சுகம் நான் பெற்றது. திருமந்திரம். காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த போதமும் காணாய் என வந்து காட்டினன் நந்தியே. கண்கொண்டு காணாத காட்சியும் காதுகளால் கேட்டு அறியாத கேள்வி ஞான உபதேசமும் பிரிதல் இல்லாத சிவானந்த சித்தியும் கூடி பிரியாத கூட்டமும் சொல்ல வெட்கப்படாத சுகமும் திருவடி பேரான சிவஞானமும் காண்க நீ என்று எனக்கு காட்டி அருளினான். காணாத கண் ஞானக்கண், கேளாத கேள்வி அருள் உபதேசம், கோணாத போகம் பிரியாத சிவானந்தம், கூடாத கூட்டம் கூடி பிரியாத சேர்க்கை, நாணாத நாணம் சொல்லில் விளக்க வெட்கப்பட வேண்டாத சுகானுபவம், நாதாந்த போதம் திருவடி. கழக வெளியீட்டில் சிவபெருமான் ஆவிகளுக்கு காணாத கண்ணாகிய அருட்கண் அளித்தனன். மேலும் கேளாத கேள்வியாகிய அறிவு பொறிமறை அருளினன். அஃதாவது சின் முத்திரை உபதேசம், உரை நிறைதலாகிய கோணல் இல்லாத சிவ வாழ்வினை அருளினன். போக்கும் வரவும் இல்லாத ஒருவரும் புணர்ப்பு அருளினன். இயற்கை ஞானமாகிய அடிமை நிலை அருளினன். நாத முடிவாகிய திருவடி உணர்வையும் சேர்த்தனன். இவை அனைத்தையும் காண்க என்று கண்டு காட்டினன். அவன் நந்தி எம்பெருமான் ஆவான். அறிவு பொறி சின் முத்திரை அஃதாவது பெருவிரலும் ஆட்காட்டி விரலும் பிரிப்பின்றி புணர்ந்து ஒன்றாய் நிற்க நடுவிரல் அணிவிரல் சிறுவிரல் மூன்று முறையே வினை மாயை ஆணவ குறிப்புணர்த்தி நிற்பதாம்.
காணாத கண் ஞானக்கண், கேளாத கேள்வி உபதேச மொழி, கோணாத போகம் குறைதல் நிறைதல் இல்லாத சிவபோகம், கூடாத கூட்டம் பிரிதலும் கூடுதலும் இல்லாத சேர்க்கை, நாணாத நாணம் சொல்ல முடியாத வார்த்தை, ஆனால் நாணத்தால் அல்ல இதனை தாயுமானவர் அவன் சொல்லாத வார்த்தையை சொன்னாண்டி தோழி, சொன்ன சொல் ஏதென்று சொல்வேன், என்னை சூதாய் தணிக்கவே சும்மா இருத்தி முன்னிலை ஏதுமில்லாதே சுகமுற்ற செய்தே என்னை பற்றி கொண்டாண்டி பற்றிய பற்றற உள்ளே தன்னை பற்ற சொன்னான், பற்றி பார்த்த இடத்தே பெற்றதை ஏதென்று சொல்வேன், சற்றும் பேசாத காரியம் பேசினான் தோழி என்று விளக்கியுள்ளார். நாதாந்த போதம் நாத முடிவான ஞானம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க அம்மா, மிக அருமை, நல்ல விளக்கம் கொடுத்துட்டீங்க, மிக்க நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1610. காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த போதமும் காணா என வந்து காட்டினன் நந்தியே. Translation: The vision not seen by the eyes, the sound not heard by the ears, the unmeditated happiness, the undivided union, the fearless love, the wisdom of the primal sound, all these you experience, thus revealed Nandi. Nandi அவங்கள நந்தி கொடுத்த அனுபவத்தை வந்து சொல்லிட்டு வராங்க. அச்சம் கெடுத்தாங்கன்னு சொன்னாங்க. நேற்று தன்னை அறிதல் நடந்தது, உண்மையை அறிந்தேன்றதை சொன்னாங்க. இன்னைக்கு வந்து இன்னும் இன்னும் என்னெல்லாம் அனுபவம் வந்து இறைவன் கொடுத்துருக்கிறாரு அவருக்கு, இறைவன் அடைஞ்சதுனால என்னெல்லாம் காட்டினாங்க, என்னெல்லாம் அனுபவம் இருந்தது அப்படின்றது. அனுபவங்கிறது நமக்குள்ளே நடக்கிற அந்த உணர்வு உலகத்துக்கு தான் உள்ளே போயிடுவோம். இது வெளியில் நடக்கிறது இல்லை, அந்த மனதோடு இருக்கிறது தான் இந்த உலகியல். இதை அதை தாண்டி உள்ளே போயிட்டதுனால அங்கே எப்படி என்ன அனுபவம் அவருக்கு கிடைச்சது அப்படின்றது. இப்போ இந்த ஃபிசிக்கலாக இருக்கிற இந்த காது மூக்கு இதெல்லாம் இதோட வேலை இல்லாமல் உள்ளே இருக்கிற உலகம் இது வந்து லிமிட்டடாக இருக்கு இல்லையா? இந்த இதுக்குள்ளே தான் நம்மளால் காதில் கேட்க முடியும். இதுக்குன்னு ஒரு டெசிபிள் இருக்குது, இது இவ்வளோதான் இதுக்குன்ற ஒரு அளவு, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது. கண்ணு எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்? முன்னாடி இருக்கிறத மட்டும் தான் பார்க்க முடியும், பின்னாடி இருக்கிறத பார்க்க முடியாது இல்லையா? அதுமாரி எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது நமக்கு வந்து. அந்த லிமிட்லெஸ்ஸில் நம்ம அந்த சிற்றறிவுலேருந்து பேரறிவுக்கு போகிறது, அந்த அளவுலேருந்து அளவில்லாத இடத்துக்கு நம்ம போகிறது. அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோன்னா, நம்ம இது வரைக்கும் இந்த ஸ்தூலத்தினால கேட்காத விஷயங்கள், பார்க்காத விஷயங்கள், அதை எல்லாமே அவரால் புரிஞ்சிக்க முடிஞ்சது அப்படிங்கிறத சொல்கிறதா பார்க்குறேன். காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும். போகம்னா இன்பம், கோணாத போகம் நிலைத்த இன்பம், சீரான இன்பம். அங்கே வந்து மாறி மாறி மனதுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி இருக்கும் இல்லையா? இங்கே அங்கே வந்து அப்படியே சீரான இன்பம், அதில் எந்த கோணலும் இல்லை, போயிட்டு போயிட்டுன்னு வர்றது இல்லை. அந்த நிலைத்த இன்பமும் அங்கே இருக்குது. கூடாத கூட்டமும், அங்கே கூட்டமும் அதாவது இங்கே வந்து நிறையா பேரை பார்த்தா தான் நமக்கு ஒன்றுக்கு மேலே இருந்தால் தான் அந்த கூட்டம்ன்றது இருக்கும். இங்கே உள்ளே வந்து ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னா எல்லாமே இருக்குன்ற நிறைவு இருக்குது. ஆனால் அது எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு எனக்கு அது வந்து இருந்ததானா இல்லை, அங்கே ஒன்றும் இல்லை, ஆனால் மனநிறைவு எல்லாம் இருக்கிறமான ஒரு மனநிறைவு இருக்குது. நானாத நாணமும், நாணம்ன்றதே எப்படி நமக்கு வரும்னா, நம்ம என்ன அப்படியே அந்த ஈகோ இருந்தால் தான் ஃபஸ்ட்டு இந்த நாணம் வரும். என்ன யார் பார்க்குறாங்க, என்ன யாரோ பார்க்குறாங்க, என்ன யாரோ ஜட்ஜ் பண்ணுறாங்க, என்ன யாரோ அந்த இது வந்தால் தான் அந்த நாணம்ங்கிறது நமக்கு வரும் இல்லையா? அந்த நாணாத நாணமும் நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த தான் என்ற அந்த பெரிய அந்த இது இல்லைன்றதுனால அந்த நாணம் இல்லை, ஆனால் தனக்கு நான் உள்ளதான் இதெல்லாம் அனுபவிக்கிறேன்ற அந்த நாணம் இருக்குது. நான் இதெல்லாம் இருக்குது, நான் இறையோட இறையாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த அனுபவம் இருக்குது. அந்த அந்த நாணமும் இல்லை, அந்த உலகியலுக்கான அந்த நாணம் இல்லை. அது ஆனால் வேற இந்த அந்த சிவலோகத்துக்கான அந்த நாணம் மட்டும் இருக்குது. அது நார்மலாக இருக்கிற இந்த நம்ம உலகியல் இருக்கிற நாணம் இல்லை அப்படின்னு. அந்த நாணம்னா வெக்கப்படுறது, வெக்கப்படுறதுன்னா நம்மளை உணர்றது, தான் என்ற அந்த ஈகோ இருக்கிறது, அது வந்து அங்கே இல்லை அப்படின்றது. இந்த ஈகோ இல்லை, அதனால நான் ஒன்றுமே இல்லையா, அப்போ நான் எதுவுமே இல்லைன்னு ஜீரோவில் இருக்கேன்னா இல்லை, அதுவும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நாதாந்த போதமும், போதம்னா ஞானம், நாதாந்தம்னா நாதத்தோட முடிவு, நாதம்னா அந்த வைப்ரேஷன். அது முதல்ல இருக்கிறது பெரிய சவுண்டாக இருக்கும், அப்புறம் போக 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 வைப்ரேஷன் வந்து அந்த லோவாகி இப்போ ஓம் சவுண்டு மாதிரி தான், ஆன்னு போயிட்டு அப்புறம் ஊன்னு இன்னும் கொஞ்சம் கம்மியாக, அப்புறம் இம்னு இன்னும் கொஞ்சம் கம்மியாக, அப்புறம் சைலன்ஸ் இல்லையா? இப்படி அதுதான் அந்த வைப்ரேஷன்ல நம்ம போய் போய் அந்த அமைதிங்கிற வைப்ரேஷனுக்கு போற மாதிரி அந்த முடிவுக்கு, நாதாந்த முடிவுக்கு போறோம்னா அந்த ஓமோட முடிவுக்கு நம்ம போயிடுறோம். அந்த அமைதியான நிலைக்கு போயிடுறோம். போதம்னா ஞானம். அந்த அமைதியான நிலையில கிடைக்கிற ஞானமும் அதுதான் முக்கியமான ஞானம். அதுதான் நாதாந்த ஞானமா நான் பார்க்குறேன். ஓமோட முடிவு, ஓமோட முழுமைன்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு போன அந்த ஞானமும் காணா என வந்து காட்டினன் நந்தியே. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லியும் இதெல்லாம் கடமை. எனக்கு வந்து குழந்தைங்களோட விளையாடுற மாதிரி சொல்ற மாதிரி, காணா இது எங்க காணா இதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் எனக்கு இதை பார்த்த உடனே நான் சொல்ற வார்த்தை இது. அது அந்த வார்த்தை மாதிரி எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். காணா என வந்து காட்டினன் நந்தியை பாரு, இதெல்லாம் இருக்கு, இந்த அனுபவம்லாம் இருக்கு உனக்கு உள்ள அப்படின்னு வந்து நந்தி தான் வந்து எனக்கு இதெல்லாம் காட்டினாரு அப்படின்னு சொல்லி அவரோட உள் அனுபவத்தை, உள் உணர்வை, அவர் பார்க்காத, இதுக்கு முன்னாடி அவர் உலகியல்ல இருக்கும்போது பார்க்காத விஷயத்தை, கேட்காத விஷயத்தை, உணராத இன்பத்தை, அறியாத ஞானத்தை, எல்லாத்தையும் வந்து இறைவன் தந்தையாகவும் தாயாகவும் குருவாகவும் இருந்து உள்ள ஆட்கொண்டு அன்போட அவருக்கு உணர்த்தின விஷயத்த நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் வந்து புரிஞ்சுக்கிறது. அனைவருக்கும் நன்றி. வாங்க கிருத்திகாமா, வணக்கம் அம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மன்னிக்கணும், 2 நாளா ஒரு டிராவல ஒரு கும்பாபிஷேகத்துக்காக கும்பகோணம் சைடு போக வேண்டியிருந்தது, அதனால கலந்துக்க முடியல. இன்றைய மந்திரம் வந்து இதுவரைக்கும் சொன்ன விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரத்தன்மை. இது வரைக்கும் அவர் வந்து நம்ம பார்த்தோம், சூட்சுமத்தை சொல்லிட்டே வந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டே வந்தோம். ஏன்னா நம்ம இந்த அகங்காரங்கள், 3 வகையான அகங்காரங்களை கலைந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அது வந்து முதல்ல உடல்ல நடக்கிறது, அதுக்கப்புறம் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள்ல நடக்கக்கூடியது அப்படின்னு, பொறிகள்ல நடக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மனதுல நடக்கக்கூடிய அந்த தைஜச அகங்காரம்ங்கிறதையும் நீக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். தான் என்று அவன் இரண்டாகும் தத்துவம் அப்படின்னு சொல்லி இத்தகைய தெய்வத்தை வந்து நம்ம வந்து நேரா பார்ப்போம். அதுக்கு இந்த கவிழ்ந்த சகஸ்ர தலம் நிமிர்ந்த சகஸ்ர தலமாக மாறும் அப்படின்னு அது வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 2 பாடல் நீங்க மந்திரம் நீங்க அழகா பண்ணியிருப்பீங்க.
இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அச்சம் கெடுத்தென்னை ஆண்டனன் நந்தியே அப்படின்னு. அந்த அச்சம் அப்படிங்கிறது எங்க வரும் அப்படின்னா, இது வந்து மனதோடு நடக்கக்கூடியது. மனதுக்குதான் அச்சம். நம்ம நினைக்கிறோம் உடம்பு விதிர் விதிர்த்து போனது அப்படின்னா, அது வந்து அந்த அச்சத்தினுடைய ஒரு ஒரு ரியாக்ஷன் தான். மிச்சப்படி அச்சம் அப்படிங்கிறது மனசு. எது காரணமே இல்லாம பயத்துல உட்கார்ற கூடியவங்கள்லாம் நிறைய இருப்பாங்க. அப்ப அச்சம், அப்ப அந்த எப்ப அந்த அச்சம் கெடுக்கக்கூடிய ஒரு தன்மை மனதுக்கு அமையும் அப்படின்னா, ஒரு சேஃபா நம்ம ஃபீல் பண்ணும்போதுதான். எங்க இருந்தாலும் நம்ம சேஃபா இருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருதுல்ல, அதுவும் மனதுதான். அப்ப அதுவும் மனதோடு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், தெளிவா பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, தன்னை அறிய பரநார்க்கி தற்சிவத்து என்னை அறிவித்தன் நந்தினே அப்படின்னு இந்த இடத்துல அங்க இருந்து அந்த அத்தனை சூட்சுமமான விஷயங்கள்ல இருந்தும் கிளம்பி இங்க வராரு. முன்னை அறியாத அம்மூடர் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி இருந்தேன் அப்படின்னு அந்த இந்த உடலோடு கூடிய ஒரு மனம், அது அந்த ஆன்மா. அப்போ இந்த பிறவிக்கு வர்றாரு. அப்பதான் அந்த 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 விஷயங்கள்ல இருந்து இறங்கி இந்த உடல் பிளஸ் ஆன்மா பிளஸ் மனது பிளஸ் உயிர் அப்படின்ற ஒரு அறிவு அப்படின்ற ஒரு இடத்துக்கு கீழே இறங்கி வர்றாரு. இப்ப இன்னும் டீப்பா போறாரு. இது it's a travel. இந்த பகுதி வந்து அவ்வளோ முக்கியமானது. என்ன நமக்குள்ள என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கட்டியம், அதாவது அறிவிப்பு, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. இன்னொன்னு வந்து அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றது மூலமா நமக்குள்ள நடக்கிற மாற்றத்தை நமக்கு உணர்த்தி தரக்கூடிய ஒரு பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த மாதிரி இந்த இடத்துல இன்னும் இப்ப என்ன சொல்றாரு, இந்த பொறி புலன் அப்படின்னு அதுகளை தாங்கக்கூடிய அந்த உடலுக்கு மொத்தமா வந்துட்டார். அதனாலதான் சொல்றாரு, காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல மொத்தமுமே ஞானேந்திரியத்தை பத்தி பேச வர்றாரு. அந்த கண், செவி, மூக்கு, நாக்கு அதெல்லாம் நம்ம ஞானேந்திரியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஞானேந்திரியத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாரு, இதுக்கு முன்னாடி 36 தத்துவத்தையும் நான் தாண்டி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது மோன பாடல்ல. ஆனா இதெல்லாம் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் இந்த உடல் பற்றின ஒரு விளக்கத்தை எடுத்துட்டு வர்றாரு. காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல காணாத கண் அப்படின்னா காட்சிகள் வந்து நம்ம கண்ணால பார்க்கப்படாத, அதாவது புறக்கண்ணால் பார்க்கப்படாத கேள்வி அப்படின்னும் ஒரு பொருள் இருக்கு. இன்னொன்னு காணாத கண் அப்படின்னா அந்த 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 கண்ணு வந்து நம்ம அதனோட வேலையை செய்யல, ஆனா வேற ஏதோ ஒரு உறுப்பு அந்த வேலையை செய்ய முடியும். நீங்க இதை வந்து ரொம்ப நம்மளால ரெகுலர் வாழ்வியல்ல பார்க்கலாம். நீங்க வந்து கண்ணை மூடி இருந்தா கூட நீங்க வந்து என்ன நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்க மனசுக்குள்ள அந்த உணர்தல் வந்துகிட்டே இருக்கும். ஏ என்ன பண்ற, தூங்குவோம், படுத்துட்டு இருப்போம், இல்ல கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்போம். அப்ப இந்த குழந்தை வந்து ஏதோ விளையாடும் போது நம்ம தெரியும், ஏதோ ஒரு விஷமம் பண்ணும்போது தெரியும், நம்ம கண்ணு மூடிதான் இருக்கு, ஆனா புலன்கள் மொத்தமும் விழித்திருக்கக்கூடிய ஒரு நிலை அந்த மாதிரி. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு, காணாத கண்ணுடன். அப்ப அந்த கண்ணு இருக்கு, ஆனா அந்த வேலை செய்யல. அப்ப இது வந்து பாக்குது ஆனா பாக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதனுடைய தாக்கம் உள்ளே செல்லவில்லை. அப்போ அந்த கண்ணு விழித்துதான் இருக்கு, ஆனா அந்த கண் பார்ப்பதினால் உண்டாகக்கூடிய அந்த பதிவு இருக்கு பாத்தீங்களா, அந்த பதிவு இல்ல. இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, கர்ம வினை பதிவுகள் நம்மை விட்டு போய்விடும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு, கர்ம வினை பதிவு மாத்திரம் இல்லம்மா, நீ பாக்குற பார்வையுடைய கண்ணினுடைய பார்வை கூட உனக்கு உள்ள போகாது. அப்படின்னா பாப்போம் செத்தாரை போல தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா, பட்டினத்தார் சொன்னாரா, அவர் சொல்லுவாரு செத்தாரை போல திரி அப்படிம்பாரு. எப்படி செத்தவங்க மாதிரி தெரிய முடியும்னா இப்படிதான், கண்ணு பார்க்கும் ஆனா கண்ணோட காட்சி உள்ள போகாது. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம ஒரு கண்ணு பார்த்த உடனே என்ன செய்வோம், அதனோட ரியாக்ஷன் நடக்கும், அந்த ரியாக்ஷன் உள்ள நடக்காது. கேளாத கேள்வியும் அப்படின்றார். இந்த இடத்துல கேள்வி அப்படிங்கிறத செவி புலன் அறிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சத்தம் கேட்கும், இடியே விழுந்தாலும் மனுஷன் அமைதியா உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கேளாத கேள்வி, மனசுக்குள்ள எந்த ஏன் எதற்கு என்ற எந்த கேள்வியும் கூட அந்த இடத்துல வர்றதில்லை. அப்படியே அமைதியா எந்த கேள்விகளும் மற்ற அந்த எண்ணம் வந்து உள்ளே அமைந்திருக்கும் அப்படின்னா நோ இன்க்விசிட்டி, அப்படியே நிறைந்து நிரம்பி வழிந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை அது வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் அப்படின்னு சொல்றாரு. கோணாத போகம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா மாறுபடாத போகம், அப்ப பேரானந்தம். அப்ப எந்த இடத்துல அந்த ஆனந்தமய கோஷத்துல நிரம்பி நிற்கக்கூடிய அந்த ஒரு கோஷம், அந்த கோஷத்துல நிரம்பி இருக்கக்கூடிய போகம். அதனாலதான் சொல்றாரு கோணாத போகமும் மாறுபடாதது அது. அப்புறம் கூடாத கூட்டமும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கூடாத கூட்டம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையில அது என்ன கூட்டம்னு விளக்கியிருப்பாரு. ஆயத்தில் நின்ற அறிவறிவாரே அப்படின்றாரு. எது ஆயம் அப்படின்னாக்க இந்த இந்த புலன் அறிவுகளால் நாம் பெறக்கூடிய அன்பு அப்படின்னு அந்த அந்த அறிவு அனுபவம். அப்ப இந்த இடத்துல கூடாத கூட்டம் அப்படின்னாக்க என்னன்னா இதான் விஷயம். அந்த அந்த புலன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நான் கூத்தடிக்காது, இந்த நாக்கு திருப்ப தேடாது, கண்ணு விஷயத்தை தேடாது, நாம் செவி வந்து புலனை நோக்கி போகாது. அதனாலதான் இந்த இடத்துல கூடாத கூட்டம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நானாத நாணமும் நாதாந்த போதமும் அப்படின்னு சொல்றாரு. நானாத நாணம் அப்படின்னா நாணம்ங்கிறதே ஒரு ஒரு செயல் கூட இருக்கக்கூடிய ஒரு பண்பு இல்லைங்களா? அப்ப நானாத நாணம்னு எதுக்கு இங்க கொண்டு வந்து வரணும் அப்படின்னா, இந்த இடத்துல நான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வில்லுக்கு போடக்கூடிய அந்த நான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நானாத நாணம், நான்னால என்னது அப்படின்னா வளைந்து நிற்கக்கூடியது அப்படின்னு நம்ம நாணல் வளையக்கூடியது, நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த வில் போன்ற தன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப என்னது, எது நம்முள்ளே நிமிர்ந்து நிற்கக்கூடிய வில் போன்ற தன்மை? எதனால் இந்த இடத்துல நானாத நாணம் அப்படின்னா இதற்கும் தலை வணங்காத தன்மை அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். இன்னொன்னு பற்று அப்படின்னு உரையாசிரியர்கள் நமக்கு உரை தராங்க. எல்லா காலத்திலயும் பாசம் வந்து வளைந்து கொடுக்கக்கூடியது, அது இல்லாதது அப்படின்னு எடுத்துக்கலாம். மன்னிக்கணும், கூட ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நானாத நாணம் அப்படின்னா குண்டலினி சக்தியானது இந்த நாணை நானாத நாணை போல் வளைந்து எந்த இடத்துலயும் நிற்காம நேரே நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து கிளம்பி, ஏற்கனவே சகசரத்தலம் நிமிர்ந்து நிற்கிறது, அந்த நிமிர்ந்த சகசரத்தலத்தில் நிற்கக்கூடிய தன்மை அப்படின்னு இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். நானாத நாணமும் நாதாந்த போதமும். சோ அந்த இடத்துக்கு மேல வந்துருச்சுனாலே என்னதுன்னா அப்படின்னா பேரானந்த போதம், அந்த நாதாந்தத்தில் திளைக்கக்கூடிய அந்த பேரன்பு. அப்ப அது மாத்திரம்தான் கேட்கும். அந்த அந்த வேற எந்த அந்த செவியில கூட அது கூட புறமாக கேட்கக்கூடியது இல்ல, உள்ளே இருக்கக்கூடிய லயம். அதனாலதான் ஏன்னா கேளாத கேள்வின்னு சொல்லிட்டாரு, அது செவியில கேளாத விஷயம் அது. அப்ப அத உள்ளே இருக்கக்கூடிய அந்த லயம் அதான் காணாவென வந்து காட்டினன் நந்தியே அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அறிவுறுத்தி இத்தனை விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நடக்கிறது பெருசு இல்ல, உள்ளுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்தை நமக்கு நம்முள்ளே அமர்ந்து இருக்கக்கூடிய குரு காட்டி தர வேண்டும். அதனாலதான் நந்தி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த இடத்துல நந்தி, ஏன்னா எம் இறை காட்டினான்னு சொன்னா கூட நம்ம என்ன பண்ணிடுவோம்னா வெளியில போய் தேட ஆரம்பிச்சிடுவோம், ஓ அங்கிருந்து இறைவன் உணர்த்துவாரு அப்படின்னு. இல்ல இல்ல, உள்ளதான் இருக்கிறாரு அவர். அதனாலதான் அந்த நந்தி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப உள்ளே இருந்து காட்டக்கூடிய இறை, அவரை தான் நம்ம நந்தியா வணங்குறோம். அப்ப அந்த மாதிரியும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப இதையெல்லாம் காட்டினான், காணாவென காட்டிய. அப்ப இதெல்லாம் உணர்த்தி தரக்கூடிய அந்த பேரறிவை நமக்கு குரு உணர்த்தி தருகிறார். எங்கிருந்து? உள்ளிருந்து உணர்த்தி தருகிறார் அப்படின்னு ஒரு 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 ஜாம் பேக்ட் மந்திரம் இது. இதை பேசி முடிச்சிடவே முடியாது. அத்தகைய அற்புதமான மந்திரத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா. மிக அருமையான விளக்கம். மிக்க நன்றி. வேற யாரும் கேள்வி எதுவும் இருக்குங்களா? கருத்து, கேள்வி இருந்தா கேட்கலாம்.
ரத்னகுமார் ஐயா ஹேண்ட் ரைஸ் பண்ண மாதிரி இருந்தது. நான் இன்வைட் கொடுத்தேன், ஆனா வர முடியலையாட்டும்.
வாங்க சிவலிங்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஆமா, வணக்கம் வணக்கம். ரொம்ப அருமையா இருந்துச்சுங்கம்மா. எனக்கு வந்து ஒரு சின்ன நினைவா இருந்தது. சமீபத்துல ஒரு சில Facebookல ஒரு வீடியோஸ் எல்லாம் பாக்குறப்போ, கண்ணு நம்ம ரெண்டு கண்ணால பார்க்க முடியாத விஷயங்களை அவங்க கண்ணை கட்டிக்கிட்டே சில விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ இங்க வந்து அந்த இறை காட்டிட்டாரு, நாம யாருங்கிறத உணர்த்திட்டாரு. அப்ப அதாவது பீனியல் கிளாண்டோ பிட்டியட்ரி இதெல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த புறக்கண்கள்ங்கிறது தேவையில்லை, வெறும் செவிகள்லாம் தேவையில்லை. அந்த மாதிரி ரொம்ப சூப்பரா வேலை செய்யுது. அப்படி ஒரு விஷயத்த வந்து கடவுள் இந்த நம்மளோட குரு, அவரோட திருமூலரோட குரு வந்து அதை காட்டிட்டாரு அப்படின்னா மத்த எல்லா விஷயங்களுமே தேவையே கிடையாது. நம்ம அந்த அகக்கருவிகள்ங்கிற தேவை உள்ள இருக்கிற ஒண்ணு அந்த ஹெட்டு அது ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா மத்த எதுவும் தேவை கிடையாது. அதுல கிடைக்காத சந்தோஷம் கிடையாது, அங்க கேள்வியும் கிடையாது. அது மாதிரி எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு. அது சரியான எனக்கு தெரியல, அதை பகிரணும்னு நினைச்சேன். அதாங்கம்மா, அதை எனக்கு குரு காட்டிட்டாரு. அவர் தொட்டு காட்டுகிறார் இல்லையா, அந்த குரு இவருக்கு திருமூலருக்கு உணர்த்திருக்காரு இல்லையா, அதை சொல்லி வர்றாரோ அப்படிங்கிற ஒரு சின்ன சிந்தனை மட்டும் வந்துச்சுங்கம்மா. நன்றி.
நன்றிங்க பகிர்ந்துக்கிட்டதுக்கு. நல்ல பார்வை. அந்த விஷயத்த அந்த மாதிரி யோசிச்சது, நீங்க அங்க போய் கனெக்ட் பண்ணி அத யோசிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் அத அந்த விஷயத்த நானும் சிந்திச்சு பார்த்தேன். மிக்க நன்றிங்க ஐயா. நிறைவு செஞ்சுக்கலாங்களா? வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா? அனைவருக்கும் நன்றி.
ரத்னகுமார் ஐயா ஹேண்ட் ரைஸ் பண்ணாருமா, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
ம். பார்த்தேம்மா. ஆனா வரல அவங்க. நான் 2, 3 தடவ இன்வைட் குடுத்து பார்த்துட்டேன். வர முடியல.
ஐயா நீங்க ஒருவேளை வரணும்ன்ற எண்ணத்துல பண்ணிருந்தீங்கன்னா ஒரு வெளியில வேணா போயிட்டு வாங்கல, டைம் இருக்கு, இன்னும் 2 நிமிஷம் இருக்கு.
சரி, அப்படின்னா மெசேஜாவது போட்டிருப்பாரு. ஓகேம்மா, வேற ஏதாவது கேள்வி இல்லைன்னா முடிச்சிடலாம்.
சரிங்கம்மா, நன்றி. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். மிக்க நன்றி. தளம் நிறைவு பெறுகிறது. ஓம் நம சிவாய.